அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
சொல்ல வார்த்தை கேளுங்க அண்ணா.
வேண்டாம், நான் சொல்ல மாட்டேன்.
வாங்க அண்ணா, பார்த்து வாங்க போகலாம்.
சோறு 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 போடு, சோறு போடு, சோறு போடு, சோறு போடு,
சாப்பாடு தானே அண்ணா? இதே இடத்துல இருங்க, நான் எங்கேயாவது போய் சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுறேன்.
சோறு போடு, சோறு போடு.
இங்கே இருண்ணா, இந்த இடத்த விட்டு எங்கேயும் போயிடாதீங்கண்ணா.
நான் கூட வரேன், சோறு போடு. இங்கே இருக்காதீங்க, இங்கே இருக்கு, நீங்க எங்கேயும் போகாதீங்கன்னா போய் சாப்பாடு வாங்கி வந்துடுறேன்.
நான் போயிட்டு சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுறேன் அண்ணா. இங்கே இருக்கணும்.
பைத்தியம். ஓல்டன் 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 இருப்பா. போலாமா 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 போலாமா. Right right right.
அரண்மனைக்கு மீனாவை அழைத்தேன். சென்றவள் இதுவரை என்ன நடக்கிறது என்று ஒன்றுமே
வெற்றி மீது வெற்றி வந்து நமக்கே
எனக்கு
தலைவா எல்லாம் வெற்றி, மொத்த வெற்றி.
அருமை. எப்படி
அந்த பொண்ணு நோய் பூச்சி போய் ஓட்டா அது போயிட்டாளா?
நான் கொடுத்த சாபம் பலித்து விட்டது.
அடுத்து சொன்ன பாரு, அதுவும் வெற்றி தான்.
அருமையாக செய்து
நம்ம ஆளு இளவரசரை மயக்கி கையில் வச்சுங்கிறா.
மீனாவை அழைத்தேன்.
என்ன சொன்னாலும் அவன் கேட்பான். இப்போ எல்லாம் போயிட்டாங்க.
ஏழை பெண்களுக்கு சாபம் கொடுத்தேன், பழித்து விட்டது.
ஆமா ஆமா ஆ ஆமா, மைக் வச்சுட்டான், மைக் வச்சுட்டான்.
இந்நாட்டு மன்னனை இளவரசனை மீனாவிடத்தில் ஒப்படைத்தேன். கைக்குள் அடக்கம்.
ஆமா, இப்போ மன்னர் மகாராணிக்கிறாங்க.
அடுத்தபடியாக உண்மைதான்.
என்ன பண்ணலாம்?
என் அருகாமையிலோ விளக்கமாக சொல்கிறேன்.
ஆ
இவ்வளவுதான்.
நீ பெரிய ஆளியா?
ஏன்
எங்க போய் கை வச்சுக்கிற பாரு. இவ்வளவுதானே, நான் பாத்துக்க. நீ போ, நீ போ, நான் சொல்லி பாத்துக்கிறேன்.
கச்சிதமாக செய்து முடித்தேன்.
போ போ போ.
புறப்படுகிறேன்.
ஏமா என்னம்மா நீ வந்த சொம்பு தூக்கின ஒருத்தர் வர்றாரா?
தெரியலடா யாருன்னு.
என்ன யாருன்னு தெரியல.
நல்லா ஹேண்ட்ஸமா இருந்தாரு.
அப்படியா?
ஆமா ஆமா.
சரி பரவாயில்ல.
ஐயோ ரோதனையா இருக்குது எனக்கு.
என்ன பண்றான்?
அந்த ஆள் எப்ப பாரு முந்தானி புடிச்சது புடிச்சபடியாக்குறான்.
பரவாயில்ல விடு, உனக்கு ஒரு ஜாலியாக தான் இருக்கா.
தூக்கு மாத்திரை எடுத்து பாலை போட்டு கழுத்து படுக்க வச்சுட்டு வந்துட்டேன்.
ஆ சரி விடு விடு, ஜாலியாக இருக்க. தை மாதம் வேற, பனி வேற பெய்யுது.
என்னடா
ஐயோ ஐயோ ஐயோ, ஒரே ஜாலியாக இருப்ப. சரி விடு, சரி அதை விடு, உனக்கு பெரிய வேலை விட்டு வச்சிரு.
போதும், இந்த ஒரு வேலை பண்ணது எனக்கு நல்லா இருக்குதுப்பா.
உன்னா
ஏ தூக்கமே இல்லடா,
ஒரு சாத்து இது, இதை விட பெரிய வேலை உனக்கு கொடுத்துக்கிறார்.
தூங்க விட மாட்டேங்கிறான். என்ன அப்படி வேலை?
ஆமா, அருமையான வேலை. இப்பதான் இப்போ இருக்குது மகாராணி மன்னர் இருக்கிறாங்க.
என்ன? ஓகே.
இவன் ரெண்டு பேரும் மன்னரை போட்டு சொல்ல சொல்கிறார்.
ஐயோ
ஆமா, அந்த பையத்துக்கு மகாராணி மேலே போட சொல்கிறார். அதுக்கு நீ என்ன பண்ண போற?
எப்படிடா இது? என்ன சரக்கு கொடுக்கறது மயக்கிறதா இருந்தா நான் சொல்லிடுவேன்.
ஆ
இது எப்படி நான் சாவடிக்கிறது?
ஏம்மா, எதனா இப்பெல்லாம் நம்ம தான் பண்ணணும். சும்மா இருந்தா எப்படி அந்த ஆள் விட்டுக்கிறானே?
இல்ல கத்தி எதுனா,
எல்லாம் போயிட்டா நீ மகாராணி ஆக போற, அந்த ஆள் மன்னர் ஆக போறான், நான் தளபதி ஆக போறேன்.
கத்தி எதுனா இருக்கா? அது ஓகே தான்.
செஞ்சு தானே ஆகணும்.
ஆமா ஆமா.
கத்தியா கத்தியில் குத்துனா எல்லாரும் தெரிஞ்சு விடும்.
ஆ
நீ வேற. ஆ ஆ தூக்கில் போட்டுலான்றியா? அதில் போட்டாலும் தெரிஞ்சு விடும்.
இப்படி பண்ணலாமா?
எப்படியா? இல்லை அப்படி பண்ணிடலாமா?
இல்ல இல்ல ஏ அவனை தூக்கு மாட்டிட்டு இந்த மகாராணி போட்டோ எடுத்து பாக்கெட்ல வச்சு விட்டுறலாம்.
இல்லை அப்படியே பண்ணிடலாமா? என்ன? ஆ ஆ இதெல்லாம் பழைய இது எல்லாம் கண்டுபிடிச்சிருவாங்க, எல்லாம் தெரிஞ்சு பிடிச்சி எல்லாம். ஆ அதை விட வேறு எதனா ஐடியா பண்ணு. ஆ இப்படி செய்யலாமா?
எப்படி?
அன்னாடிக்கும் மன்னருக்கு மகாராணியம்மா பால் எடுத்து போவாங்க.
பாலு
ஆ நீ பால் இன்னும் வாய் தர்ற பால்.
யாரு?
ஆ ஆ ஆ சரி பரவாயில்ல, வாங்கி வச்சுக்கப்பா.
I love you.
ஆ சரி, இப்போ பால் எடுத்து போவாங்க.
ஆ ஏய் நீங்க கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும்டா. நீங்கள் தொண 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 நீங்கள் ஒன்று பேசுங்கிறீங்களா? நான் அதுலேயும் முக்கியமாக துக்கறான் பாரு. ஐயோ கடவுளே, இல்லை குறப்பிரசவமா என்னன்னு தெரில. நீங்கள் கொஞ்சம் சைலண்டாக இருந்தால் தான் எனக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்டா. நீங்கள் ஒரு குரூப் மீட்டிங் ஒன்று போட்டுக்கிறீங்க, இதுக்கப்புறம் நானே பண்ணிக்கங்க.
அம்மாவை செய்ய விடுங்கப்பா. என்ன நீங்க இப்படி பண்றீங்களேப்பா?
என்னடா அக்காவை நாய்க்கு தங்கச்சி நாய்க்கு.
டப்பா டப்பா.
ஏய் ஆ ஆ
சரி விடு. சரிம்மா, இப்போ அந்த பாலில் நம்ம எப்படின்னா யாருக்கு தெரியாம விஷத்தை கலந்துடுறோம்.
சரி கலந்துடுறோம்.
கலந்துட்டா அவரு செத்துருவாரு.
ஆ
இந்த பைய தூக்கி மகாராணி மேலே போட்டுருவோம், நம்ம தச்சுடுவோம்.
ஏ நீ சொல்றதெல்லாம் நல்லாதான் இருக்குது.
ம்
ஆனா பால்ல விஷம் கலக்கிறதுக்கு விஷம் வேணுமே.
விஷம் தானே, விஷம் இல்லாத இடம் அது. நம்மக்கிட்டே ஒவ்வொரு கிலோ விஷங்குது, அது எடுத்து நான் கூட தடவி விட்டுடலாம்.
உங்ககிட்ட இருக்கும். ஆமா ஆமா.
கிடக்குது விஷம் தானே, நான் வாங்கின்னு வரமா உங்கே அந்த கதை எல்லாம் இருக்குது.
எங்க இருக்கு?
ஆளுங்கெல்லாம் ரெடியாக இருக்கிறாங்க, நீ போ, நான் எடுத்துன்னு வரேன். போ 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 போ.
என் மகனுக்கு ஒரு திருமணத்தை முடித்து வைத்து கண்குளிர பார்க்க வேண்டியது. என் மனக்கோட்டை மண்மேல் சாய்ந்து விட்டது. என் மகனுக்காக வரனை பார்த்து மனமுடிக்க எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறேன். இந்த திருமணம் நடக்குமோ நடக்காது என்று ஒன்றுமே புரியவில்லை. இப்படி நடக்கும் என்று கனவிலும் எதிர்பார்க்கவில்லை. என்ன செய்வதற்கு ஒன்றுமே புரியவில்லை.
அத்தான், மகனுக்கு திருமண நாள் ஆன நாள் முதல் உண்ணவும் இல்லை உறங்கவும் இல்லை. இந்த பாலாச்சு குடிங்க.
திருமணம் நடந்தன்று அன்று முதல் இன்று வரை நான் உண்ணவும் இல்லை, உறங்கவும் இல்லை. அனுதினமும் பால் கொடுக்கும் வழக்கம்.
ஆமா
இந்த பாலையாவது குடித்திருக்க வேண்டும். இந்த நேரத்தில் எனக்கு பால் ஒரு கேடா. இந்த பாலை நீ வைத்து விட்டு போன அருந்துவேன்.
சரிங்க.
எங்க இப்ப பாலு?
ஆமா,
நீ கலடா, நாளா கலக்க மாட்டேன்.
நான் காலை பண்ணா, நான் காலை சொல்ல என்ன பார்த்தாங்கன்னா போ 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 சரி பாரு.
ஆஹா நான் ஆளை பாக்குறேன். கல கல வராங்கடா.
என்னங்க இந்த பாலாச்சு குடிங்க, குடிங்க. என்னங்க அத்தா குடிங்க.
கண்ணை கற்பகம். முதல் இரவன்று கொடுத்த பால் கடைசி வரையும் பால் கொடுத்து எழுப்பிய பழக்கப்பட்டவள் நீ. நீ கொடுத்தா நான் குடிக்காமல் இருக்க முடியுமா? நீ கொடுக்கும் பாலை நான் குடிக்கிறேன். கொடு. கண்ணே கற்பகம், கண்ணே கற்பகம், நீ கொடுத்தது பால் தானே.
எனக்கு ஐயோ பால் தாங்க.
குடிக்கும் போது என் நெஞ்செல்லாம் இருக்கிறது.
ஐயோ அத்தா எழுந்துருங்க. எனக்கு அத்தா எழுந்துருங்க. ஐயோ அத்தா, எட்டடுக்கு மாளிகையில் ஏத்தி வைத்த என் தலைவா விட்டு விட்டு சென்றாயடா என்று வேதுபட்டு நின்றேனடா, வேதுபட்டு நின்றேனடா. ஐயோ
அப்பா, எங்களெல்லாம் விட்டு போயிட்டியப்பா.
எட்டடுக்கு மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவன் விட்டு விட்டு சென்றாரடி, இங்கு வேறுபட்டு நின்றாரடி,
ஐயோ ஐயோ என்னங்க எழுந்துருங்க,
இங்கு வேறுபட்டு நின்றாரடி.
ஐயோ அப்பா,
ஏத்தி வச்ச என் தலைவா விட்டு விட்டு சென்றார்
விட்டு விட்டு சென்றீரையா, இங்கு வேறுபட்டு நின்றேன் ஐயா, ஐயா வேறுபட்டு நின்றேன் ஐயா.
வேதுபட்டு ஐயோ
அப்பா எழுந்திருக்கப்பா, எங்களை விட்டு போயிட்டியப்பா.
அத்தா
அப்பா
ஐயோ என்னங்க கையளவு உள்ள வைத்து
கடல் போல் ஆசை வைத்து கையளவு உள்ளம் வந்து, கடல் போல் ஆசை வைத்து,
ஐயோ அத்தா, இந்த பாவிக்கு யாராத்தான் இருக்கிறாங்க? கையளவு உள்ள வைத்து ஆசை வைத்து போராட சொன்னானடி, விளையாடி விட்டானடி,
கடல் போல் ஆசை வைத்து
அவனே
விளையாடி விட்டானடி.
ஏ ஒப்பா செத்துட்டு இருக்கிறாங்கப்பா.
அப்பா
எடுக்கும் மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவர் விட்டு விட்டு சென்றீரையா, இங்கு வேறுபட்டு நின்றேன் ஐயா, ஐயா வேறுபட்டு நின்றேன் ஐயா.
ஐயோ ஐயோ, இந்த பாவிக்கு யாரு ஐயோ,
காலங்கள் உள்ளவரை
கண்ணியக்கும் யாருக்கும் இந்த
ஐயா,
காலங்கள் உள்ளவரை கண்ணியக்கும் யாருக்கும் இந்த கோலம் வர வேண்டாம் ஐயா,
எந்த
கூட வர வேண்டாம் ஐயா, எந்த
வர வேண்டாம் ஐயா.
எட்டடுக்கு மாளிகையில்
மாளிகையில் ஏற்றி வைத்த என் தலைவர் விட்டு விட்டு சென்றீரையா, இங்கு வேறுபட்டு நின்றேன் ஐயா, ஐயா வேறுபட்டு நின்றேன் ஐயா.
அப்பா, உங்களுக்கு என்ன ஆச்சுப்பா? எழுதுருங்கப்பா, எங்களெல்லாம் விட்டு போயிட்டியப்பா. அப்பா, என்னுடைய அப்பா நல்லா இருந்தாரு. எங்க அப்பாவுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலையே. எங்க அப்பாவுக்கு
அத்தா,
ஏமா நல்லதாம்மா இருந்தாரா? என்னன்னு தெரியல, திடீர்னு செத்துட்டாருமா.
திடீர்னா என்னாச்சு?
அது என்ன ஆச்சுன்னு தெரியல, என்ன சாப்பிட்டான்னு தெரியல. ஆனா லாஸ்டா அந்த அம்மா தான் பால் குத்தாங்க.
பால் கொடுத்தா கூட என்ன செத்துருவாங்களாடா?
ஏமா குத்தாங்கம்மா, என்ன ஆச்சுன்னு தெரியலம்மா.
எங்கடா அந்த பால்?
அந்த சொம்மத்தம்மா குத்தாங்க.
அந்த பால் என்ன இருக்கு பாரு.
ஐயோ மோந்து பாரா,
என்னடா
மோதி பாருங்க, என்ன பாருங்க.
விஷம் கலந்துக்கிறாங்கம்மா, விஷம் கலந்துக்கிறாங்க.
ஒரு மாதிரி ஸ்மெல் வருது. விஷமா?
ஆமா.
இல்லம்மா, எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகம் அந்த அம்மா மேல.
என்ன சந்தேகம்?
எவனோ ஒருத்தன் வரான், தலையில் துணி போட்டு இந்த அம்மாவை பாக்குறான், பேசுறான், போறான், ஏதோ நடந்துக்குது. அவங்க கணேசில இதை போட்டு தள்ளிட்டுக்கிறாங்க.
அடி பாவி, எங்க அப்பா பால்ல விஷம் வச்சு கொண்டு பாவி, நீ நல்லா இருப்பே நீ.
ஐயோ மகளே,
அடி பாவி, நானும் அடி
இந்த தாய் மகளே, இந்த தாய் அதை தவறு செய்யல மகளே.
இல்ல இல்ல, அதுக்கு தான் எப்பயுமே
அடிச்சை.
ஐயோ
சொல்றேன், இது போல ஆளுங்கெல்லாம் சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்க கூடாது.
ஐயோ, நாளா தரமா வந்த அப்ப நின்னு ஒரு அண்ணனை தான் தேடுவா.
ஐயோ
அதனால தான் யாரோ தேடிங்கிறான்.
என்னம்மா ஆளுக்காளு ஒன்னோட சொல்றீங்களம்மா, நான் எதமா நம்புறது நானு?
நாங்களா போய் சொல்லுமா? ஏ டாபரே,
மகளே, நம்பாத மகளே.
அடி பாவி, அடி
ஏம்மா, ஒரு சின்ன பையனை அடிக்கடி அரண்மனைக்கு வந்து போறான்.
முக்காடு பொண்ணு வரான்.
குட்டி டேய் சின்ன பையன், டேய் இவன் தான்.
இந்த ஆள் இல்ல, இந்த ஆள் இல்ல,
ஏய் இவன் தான்டா,
தூக்குடா.
இந்த ஆள் இல்ல,
நான் ஒரு நாள் பார்த்தது இவன் தான்.
இந்த ஆள் இல்ல, இந்த நம்மளால் வேலைக்காரு, நம்ம நாட்டு வேலைக்காரு.
ஏன் என்னடா நீ தாலி இறக்குற?
அவன் வேற ஆள்.
ஆனா இவன் கூட அரண்மனை உள்ள போனான்.
அவரு அந்த எம்ஜிஆர்,
அம்மா
தாலி எடுத்து போய் அன்னைக்கு இவன் ஒன்றான், இன்னைக்கு வேணாம் ஒன்றாண்டி.
அந்த ஆள் எப்படி தெரியுமா இருப்பான்? இந்த எம்ஜிஆர் படத்தில் பார்த்துக்கிறியா? குண்டு மணின்னு ஒருத்தன் வருவான்.
நான் பார்க்கல.
அதே மாதிரி இருப்பான். ஆளை பார்க்கணுமா? நான் பார்த்துக்கிறேன். அந்த ஆள் இங்கே தாங்கிறான்.
எங்க
குண்டு மணியா வாடா.
எங்கடா?
ஏய்,
டேய் டேய், அட பாய், அதை போய்க்கிறேன், அதை போய்க்கிறேன். ஐயோ, அதுக்கு மாட்டான் பாய்ங்க.
வாப்பா.
என்னடா என்னடி இவன் மேல என்னடி இது ரோதனை?
போ, அவனா முக்கியம் போ, அவனா முக்கியம் போ.
யார் கொலை பண்ணாங்கன்னு முக்கியம் இல்லையா?
அது கொலை பண்ணது வேற, இவனா முக்கியம். இவன் வந்துட்டான். நீ போப்பா.
ஏன்டா இதனால கூட லவ் பண்ணலாம், இவங்க ரெண்டு பேரும் ஓடி போறது.
ஆடா அதை விடுமா, அப்புறம் இந்த ஆள் பிடிச்சி மாட்டு விட்டு. நீ போப்பா, நீ போப்பா, நீ போ.
அவளை நீ வச்சுக்கிறதானே?
ஒன்னு அடிச்சு நம்பியார் மேலே வேணாமா இருந்தாலும்.
வெக்கத்தை பாரு, போற போக்கு.
ஏமா இதான் காரணம். இதனால தான் ஏதோ நடந்துக்குது.
அடி பாவி,
நாத்தம் வேற அடிக்குது.
ஐயோ மகளே,
ஏப்பா தூக்கும் போதுல நாத்தம் அடிக்குது பாரு, அப்புறமேட்டு பேசிக்கலாம்.
அத்தா, ஐயோ அத்தா, ஐயோ அத்தா,
அடி வாய மூடு. அத்தானா அத்தான்.
நான் அப்ப நினைச்சேன் இவ்வளவு சின்ன வயசுல கல்யாணம் பண்ணக்கூடாது.
அடி நன்றி கெட்டவளே, உனக்கு என்னடி எங்க அப்பா துரோகம் பண்ணாரு? உனக்கு என்ன பாவம் பண்ணாரு?
மகளே,
இந்த சின்ன வயசுல எங்க அப்பா இந்த அரண்மனையில உன்னை மகாராணி ஆக்கிறது ஒரு தவறா? நாடோடி,
அந்த தவறு நான் செய்யவில்லை மகளே.
அந்த தவறு நீ செய்யல, வேற யாரு செஞ்சிருப்பாங்க? பாலை நீ தான் கொடுத்துருக்கிற, அந்த பாலை நீ தான் விஷத்தை கலந்துருக்கிற.
தினந்தோறும் தந்தைக்கு நான் தான் பால் கூட்டு போவேன்.
டேய் ஒப்பா செத்துட்டாங்கடா.
அதெல்லாம் விசை கணக்கிலே மகளே.
வாய மூடி போதும், வேணாம் மினிக்காத. மினிக்கிறது மாதிரி நினைச்சு நான் அப்பவே நீ எவனா கூட தொடர்பா இருந்தது என்னுடைய அப்பாவை சாவடிப்ப.
ஐயோ
நீ நல்லா இருப்பே, நீ நாசமா போடு.
ஐயோ
நாடோடி நாயே, வாய மூடு.
விடுமா, அவர் குழந்தை
அண்ணா, நம்ம அப்பா இறந்துட்டாரு அண்ணா, இது கூட தெரியாது இப்படி இருக்கிறியா அண்ணா? நான் என்னென்ன செய்வேன் நானு? ஐயோ, எங்க அண்ணனுக்கு என்னத்தான் ஆச்சு?
தெரியலம்மா, பைத்தியமா எதனா ஆயிட்டா.
ஓடியா அண்ணா, உன் தங்கச்சி என்ன போயிட்டு ஓடின்னு சொல்றியா அண்ணா?
அவர் பாவம் மா, அவர்
தெரியலையே,
தெரியல.
பொண்டாட்டி போச்சுன்னு கஷ்டத்தில் இருக்கிறாருமா. அவருக்கு விடுமா, தொந்தரவு பண்ண பாவம்
அதே ஒரு பித்தா இருக்கிறாரு.
என்னுடைய அப்பா இறந்துட்டாரு, அது கூட தெரியாது எங்க அண்ணன்.
இல்லம்மா. அந்த மயத்தில் இருக்கிறார் பாரு.
போட
எங்க அண்ணன் இந்த பக்கம், எங்க அப்பா என்ன அனாதையாக்கி விட்டு போயிட்டாரு. நான் என்னப்பா செய்யறது நானு?
ஏம்மா நீ வாய் திறக்காதம்மா.
நான் என்ன செய்யறது?
ஐயோ பாய்ங்க, இந்த ஊர் ஏறி மேலே இருக்குது பாய்.
இந்த பாவி, நான் ஒரு தாய்க்கு தாயா நாங்க நினைச்சுமே, இந்த பாவி இந்த மாதிரி செய்வான்னு நான் நினைக்கிறேன்.
ஐயோ மகளே, நான் அடி பாவி.
அடி பெண்ணி, நீ நல்லா இருப்பே, நீ நாசமா போடுடி.
ஐயோ,
நீ ஒரு நாடு என் முகத்திலே முழிக்காது.
ஒரு தாய் அடிக்கிறியடி.
தாயா நீ தெரியுது, தாயா இவளை என்னென்ன பண்ணுங்க?
போமா, நீ போமா, நீ போ.
மீனா, என்ன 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 நீ என்ன சொன்னா சார்?
இங்க வாமாம்மா. ஐயோ அக்குருமானி,
என்ன என்ன
இது ஒண்ணு இல்ல, நீ என்னத்து கூப்பிட்டுங்கிற வா வான்னு.
அதான் வா.
நான் வரணும்னா நான் சொல்றது நீ செய்யணும்.
நீ என்ன சொல்லு, அவனை வெட்டணுமா?
அவனெல்லாம் வெட்டது. ஐயோ பாவம்,
எப்பா என்னை வெட்டாதுப்பா, அறுத்துரு.
அறக்கத்துல வேணாங்க, அதெல்லாம் நாங்க பண்ணிக்கிறோங்க, அறக்கலாம் வேணாம்.
ரெண்டும் ஒன்று தான்.
ஏ இருடா டே ஆம்பளை. ஐயாச்சே, என்னடா டே புளு கலர் சட்டு போனார் அமைதியாடுறா.
என்ன என்ன பண்ணணும்? ப்ளூ கலர் சட்டை.
அதான் அங்க ஒரு என் தம்பி அவன்
நைட்டுல உனக்கு தெரியாது அதெல்லாம்.
இருக்கிற அளவு சித்தி கொப்பனுக்கு பால்ல விஷத்த கலந்து சாவச்சிட்டான்.
ஆமா,
மகளே,
செத்துட்டாரு எங்க அப்பா.
சாவடிச்சது முக்கியம் வேற எவனா கூட ஜாயிண்ட்ல இருக்கிறாங்க.
ஐயோ,
அப்படிலாம் இல்ல மகனே.
அந்த மாதிரிலாம் இருக்கலாமா?
இருக்கக்கூடாது.
அது இல்லாத இந்த அம்மா போய் கேட்டாங்க, நீ போய் தேவடியான்னு சொல்றான்.
ஒரு மகாராணி கேட்டாங்க.
இந்த அம்மாவை தேவடியான்னு சொல்றான்.
உன்னையா சொல்லிட்டேன், உன்னையா? இப்ப நான் என்ன பண்ணணும்?
அவளை அடிக்கணும்.
அவ்வளவுதானே?
உன் என்ன பண்ணு?
அடிக்கணும். எனக்கு தான் சந்தோஷம் தான் இருக்கு.
அதுதாம்மா.
அடிக்கணும், அவ்வளோதானே? நீ ஒரு புறமா போ.
விநாயகரே கும்பிடுவாவோ.
Arithaaram நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் கலந்து கிடக்கிற தமிழ் பாரம்பரிய கலையான இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட எங்களுடைய சுய செலவுல Arithaaram யூடியூப் சேனலை நடத்திக்கிட்டு வரோம். இந்த நாடக பதிவுகளை நாங்க தொடர்ந்து செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுடைய இந்த பணிக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கிறோம்.